தன்னுடைய குதூகல பேச்சால் அனைவரையும் சொக்க வைக்கும் ரிஷபராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நிகழவிருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சிகள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, எந்த இடத்துல நான் கவனமா இருக்கணும்? எல்லாரும் சொல்றாங்க சூப்பர் சூப்பர், நிஜமாவே சூப்பரா தான் இருக்க போதா, இல்ல வழக்கம் போல நீங்க சும்மா ஏதாவது சொல்றீங்களா, நம்பலாமா வேண்டாமான்ற டைலமாலேயே வந்து இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கும் என் மனதிற்கு இனிய ரிஷபராசினியர்களே, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. பத்தில் ஒரு பாவி அமர்தல் பரம்பரை சொத்து சேரும்பாங்க. பத்துல வந்து ராகு அமரப் போகிறார். தொழில் ஸ்தானத்துல ராகு அமையும் போது ஒரே ஒரு விஷயங்க, நீங்க சொந்த தொழில் செய்கின்ற ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியடுங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஆளா இருந்தா உங்களுக்கு ப்ரமோஷன், பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்க போகுது. ரெண்டாம் இடத்துல குரு வந்து உட்கார்ந்திருக்கிறார், பதினோராம் இடத்துல சனி போய் உட்கார்ந்திருக்கிறார், பத்துல வந்து ராகு உட்கார்ந்திருக்காரு, நாலுல வந்து கேது உட்கார்ந்திருக்காரு. யாருக்குமே இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பே வந்ததே இல்லைங்க. அவ்வளோ சூப்பரான கிரக அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு இந்த தடவை அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கொடுக்கும். தயவு செஞ்சு இல்லை உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குன்னு கமெண்ட்லாம் போடாதீங்க. நான் நம்புறேன்ல உங்களுக்கு நல்லா இருக்கு, நீங்களும் நம்புங்க. காசு வேணும்னு போடுங்க, அப்பதான் பிரபஞ்சம் கொடுக்கும். எது வேணுமோ அதை போடுங்க, அதை விட்டுட்டு சும்மா இல்லை இல்லைன்னா ஓ இல்லையோ அப்படின்ட்டு போயிட்டு கிரகமும் உங்களுக்கு பிம்பிளிக்கா பிளானி காட்டிட்டு போயிடும். அதனால தொட்டதுக்கு முன்னாடியே அது சரியில்லை இது சரியில்லைன்னு எங்களை கமெண்ட் பண்ணி அதன் மூலமாக உங்களோட அறிவாளித்தனத்தை காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. கிரகங்கள் உங்களை அறிவாளியாக்குவதற்கு ரெடியாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க அழகா ஆக்கத்தோடு செயல்பட்டீர்களே ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த தடவை வாழ்க்கையின் உயரத்தின் உச்சத்தில் தான் இருப்பீங்க. என்னடா இப்படி சொல்றேன்லாம் நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு கிரகங்கள் அல்டிமேட்டா இருக்கு. நீங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க முயற்சி பண்ணலாம்னு தான் அர்த்தம். நான்லாம் ஒத்துக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு கிரகம் சூப்பரா இருக்கு. நாலாம் இடத்தில் கேது. நாலாம் இடம்ன்றது என்ன தெரியுமா? சுகஸ்தானம், அம்மாவோட ஆயுள், அதை தாண்டியும் வித்தை ஸ்தானம். கேது ஞானக்காரகன். நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ரிஷபராசி குழந்தைங்களா இருந்தா நிறைய ஜெயிக்க போறீங்க, நிறைய இன்னொரு கோர்ஸ் அடிஷ்னலா படிக்க போறீங்க. உங்களுடைய அறிவு மேம்பட போகிறது, நுட்பமான அறிவு மேம்பட போகிறது. எப்பட்றா உனக்கெல்லாம் இவ்வளவு டேலண்ட் இருக்கா அப்படின்னு அடுத்தவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய வண்ணம் உங்களுடைய அறிவை, புத்திசாலித்தனத்தை அழகாக எடுத்து இயம்புவதற்கு கேது ரெடியா இருக்காரு. வேற என்ன வேணும் சொல்லுங்க. இந்த பக்கம் நான்காம் இடம் சுகஸ்தானம்ன்றால கண்டிப்பாக ஹெல்த்ல மட்டும் ஆரோக்கியம் தேவை தேவை தேவை. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் மூச்சு விடுறதுல சிக்கல் இருக்கு அப்படின்னா ஒரு தடவை போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துருங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு ஐம்பது வயதை கடந்தவர்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
அதே மாதிரி படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல சூப்பரா இருப்பீங்கன்னு சொன்னேன். குரு வேற போய் மூன்றாம் இடத்துல அமர்றாரு, காலபுருஷனோட மூன்றாம் வீடு, அது உங்களுக்கு இரண்டாம் வீடாகவே இருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய குழந்தைங்க ஸ்போர்ட்ஸ்ல வந்து இன்வால்வ் ஆகிறதுக்கான நேரம் அப்படின்றது இருக்கு. இல்ல ரிஷபராசிக்காரர்களுடைய குழந்தைகள் ஸ்போர்ட்ஸ்ல வந்து பிரைஸ் வாங்குறது, கப்பு வாங்குறது, அந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகிறது. நீங்க ஒரு வீடு வாங்கணும், மனை வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஒரு முயற்சி பண்ணி டாக்குமெண்ட்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து வெரிஃபை பண்ணிட்டு வாங்குங்க. அதுவும் வந்து காலபுருஷனுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால நிறைய பேர் வந்து ரிஷபராசிக்காரங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு சொத்து சேர்க்கலாம், பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒண்ணு எழுதி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி குழந்தைகளுக்காக ஒரு சொத்து சேர்க்கறது, குழந்தைங்களுக்காக ஒரு இடம் வாங்குறது, குழந்தைங்களுக்காக ஒரு முன்னேற்றத்துக்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாம் இந்த தடவை நிகழப்போகிறது. பத்தில் ராகு அமர்ந்து பலவிதமான நன்மைகளை கொடுக்க போகிறார். சோ இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த தடவை ரெண்டு கிரகமுமே உங்களுக்கு அல்டிமேட்டா இயங்க போகுது. பத்தில் ராகு வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பிரம்மாண்ட முயற்சி கொடுக்க போறாரு. இது வரைக்கும் நீங்க சாதாரண ஒரு கிளர்க்கா இருந்தீங்கன்னா இனிமே நீங்க ஆபீசர் ஆகிறதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது. சும்மா நான் போய் உட்காந்தேன், என்னை கூப்பிட்டாங்க, ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க, இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு கொடுத்துட்டாங்க. என்ன நடக்குதே தெரியல, என்ன மாயமோ தெரியல, என்ன மர்மமோ தெரியல, அபிராமி அபிராமின்ற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி வந்து சந்தோஷத்தோட உச்சத்துல இருக்கக்கூடிய ராசியாக இந்த தடவை ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருக்க போகிறீர்கள். அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பா கவனம் தேவை. சின்னதா ஒரு டே கேர் சர்ஜரி பண்ணிட்டு வீட்டுக்கு வரதுக்கான நேரத்தெல்லாம் கிரியேட் பண்ணி விட்டுருவார் கேது. அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். சுகத்தை பார்த்து கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு சுளுக்கு பிடிக்கிறது, தோள்பட்டை வலிக்கிறது, கொஞ்சம் வந்து லங்ஸ்ல இன்ஃபெக்ஷன் ஆறுது, தொற்று நோய்களால் அவதிப்படக்கூடியது, இரும்பல் வருது, சளி வருது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதுல மட்டும் ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நீங்க ரிஷபராசி படிக்கிற குழந்தைங்களா இருந்தா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியடா இருக்கு. இந்த தடவை நிறைய டீச்சர்ஸ் கிட்ட வெரி குட் அப்படின்னு சொல்றதுக்கான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது. நீங்களா முன்னுக்கு வந்து ஒரு நாலு பேரை கூப்பிட்டு சேர்த்து வச்சு ஒரு கேங் அமைச்சு நீங்க கேங்ஸ்டர் ஆக போறீங்க. சூப்பரா இருக்க போது ரிஷபராசிக்கார குழந்தைகளுக்கு. நீங்க ஒரு பதிம வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களா இருக்கீங்க, ஒரு காலேஜ் போகக்கூடிய பிள்ளைங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய நுட்பம், உங்களுடைய கலை, உங்களுடைய சிந்தனை அதெல்லாம் மேலோங்க போகிறது. அதன் மூலமாக ஒரு ரெகக்னேஷன், ஒரு பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்க ஒரு இருபது வயசுல இருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களா இருந்தா உங்களுக்கு தான் ஜாக் பாட்டுங்க. காசு, பணம், துட்டு, மணி, கல்யாணம், திருமணம், குழந்தை எல்லாம் கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் பிரம்மாண்டமாக உங்களை இயக்குவதற்கு ரெடியாக இருக்காங்க. நீங்க ஒரு முப்பது வயதிலிருந்து நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களாக இருந்தால் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது. இதுவரைக்கும் செய்யாத ஒரு தொழிலை தொடங்கி போறீங்க. யாரெல்லாம் வந்து ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரன், சுக்கிரன்னாலே ஆஹ் வந்து கலை, கலை சம்பந்தப்பட்ட பொருள். நிறைய ரிஷபராசி பெண்கள் திடீர்னு யோசிக்காம இந்த ஜனவரியில இருந்தே எனக்கு தெரிஞ்சு ஆஹ் நகைகள் விற்கலாமா, கவரிங் நகை விற்கலாமா, ஜுவல்ஸ் விற்கலாமா, கழுத்துல போறது, கையில போறது, கால்ல போறதெல்லாம் விற்கலாமான்ற மாதிரி நிறைய வந்து இறங்க போறீங்க.
ரிஷபராசி பெண்கள் இந்த தடவை தொழில் முனைவோர் ஆவதற்கான வாய்ப்புகளை ராகு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். நீங்க ஒரு நாற்பது வயதுல இருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களா இருந்தா உங்களுக்கு தாங்க டைம். எதெல்லாம் வேணும் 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 எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்களோ, எதெல்லாம் கிடைக்காமல் அல்லல் பட்டு கொண்டிருந்தீங்களோ அத்தனையும் இந்தா இந்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. நீங்க நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களா இருந்தா இது வரைக்கும் காணாத அளவுக்கு வரலாறு காணாத ப்ரமோஷனுடைய கூடிய பணம் கிடைக்க போகிறது. பணவரவில் உச்சத்தில் இருக்க போகிறீர்கள். நிறைய உங்க வீட்டுல குழந்தைகளுக்கு நல்ல செய்தி நடக்க போகுது. குவா குவா சத்தம் கேட்க போகிறது. திருமணம் நடக்க போகிறது. லேண்டு வாங்கி போட போறீங்க, பொண்டாட்டி பேர்ல சொத்து வாங்கி போட போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. வராத கடன் எல்லாம் வசூலாக போகுது. நீங்க ஒரு அறுபது வயதுல இருந்து எழுபது வயதுக்குள்ள இருக்கிற ரிஷபராசிக்காரங்களா இருந்தால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை. சுகஸ்தானத்துல ஒரு சின்ன புள்ளி வைக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. கொஞ்சம் ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் பாத்துக்கோங்க. இதுல கொஞ்சம் கவனமா இருக்கும். ஒட்டுமொத்தமா ரிஷபராசிக்காரங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த தடவை கண்டிப்பா கவனமா இருக்கணும். உங்க அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பா கவனமா இருக்கணும். தேவையில்லாம வெளியில ஃபுட்டு சாப்பிட்டு அதன் மூலமாக அல்சரு, அது மூலமா அசிடிட்டி வருவதற்கான நேரம்லாம் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கு. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ஓகே, நான் என்ன வழிபாடு பண்ணலாம்? ராகு பிரம்மாண்டமா கொடுக்க ரெடியா இருக்காருல்ல, கண்டிப்பாக உங்க குலதெய்வ வழிபாடை பிடிச்சு கொள்ளுங்க. பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொண்டு வந்து தரும். ஏன்னா காலபுருஷனுடைய நான்காம் வீடு தான் உங்க வீட்டுல உச்சமடையக்கூடிய சந்திரன். சந்திரன்னாலே பெண் தெய்வம் தான், அது பிறை சூடிய சந்திரன். ரிஷபராசிக்காரங்க எந்த தடவை மீனாட்சியை பிடிச்சுக்கோங்க. அவள் தான் உங்களுக்கு ஆகச்சிறந்த அறிவையும் அபரிவிதமான தொழிலையும் எங்க இன்வெஸ்ட் பண்ணுன்ற ஞானத்தையும் கொடுப்பதற்கு தயாராக இருப்பாள். கண்டிப்பாக மீனாட்சி அம்மன் வழிபாடு ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக உயர்ந்த உச்சத்தை கொண்டு போய் வாழ்க்கையில் அடைய வைக்கும்.